ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளில் நீங்களும் நானும் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நீங்கள் அவளோடு கூட நம்பிக்கையோடு கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒரு விடுதலை கூட்டம் இன்று மாலை 6 மணிக்கு அமாவாசை விடுதலை கூட்டம் என்னுடைய திருச்சபையில் நடக்கிறது. வெளியிலிருந்து வருகிற பிள்ளைகள் தாம்பரம் வந்து விடுங்கள். தாம்பரத்திலிருந்து கிழக்கு தாம்பரம் பகுதிக்கு வந்து விட வேண்டும். அங்கே ஷேர் ஆட்டோ இருக்குது, அடுத்தது பஸ் இருக்குது. மப்பேடு அல்லது கஸ்பாபுரம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஊர், மப்பேடுனே நீங்கள் உங்கள் இருதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஊர் பேர் சொல்லி நீங்கள் பஸ் ஏறுங்க, ஆட்டோ ஏறுங்க, இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் என்னுடைய திருச்சபைக்கு நீங்கள் நடந்து வர வேண்டியதாக இருக்கும். வந்து ஃபோன் பண்ணுங்கள், உங்களை பிள்ளைகள் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக நீங்கள் அநேகர் தேவ நாமத்தினாலே விடுதலை பெறப்போகிறீர்கள். கர்த்தர் விடுதலை கொடுக்க போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 22வது சங்கீதம் 8வது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாக இருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள். ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, தாவீதோடு கூட சொல்லுகிற வார்த்தை, இந்த வார்த்தையானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தொங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதும் பேசினார்கள். உன்னை நீயே, பக்கத்தில் இருந்த கல்வன் சொன்னான், நீ கிறிஸ்துவா, நீயே உன்னை நீ என்ன பண்ண, விடுவித்துக்கொள், இல்லை பிதா வந்து விடுவிக்கட்டும், ஜனங்கள் எல்லாம் சொன்னார்கள். என் அன்பு தெய்வ பிள்ளை, இன்றைக்கு கூட உன் வாழ்க்கையில் உன் நம்பிக்கையை பார்த்து, தேவன் பேர் நீ வைத்திருக்கிற நம்பிக்கையை பார்த்து, பிதாவை குறித்து என் அன்பு தெய்வ பிள்ளை இயேசு கிறிஸ்துக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து குறித்து பிதாவுக்கு தெரியும், இவர்கள் ஒன்றாய் இருக்கிறார்கள், இயேசு கிறிஸ்து அவரை அல்லாமல் வேறு ஒன்றையும் அவர் செய்ததில்லை. தேவன் என் அன்பு தெய்வ பிள்ளை, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில கூட அவரை அல்லாமல் நீங்கள் ஒன்றையும் செய்ததில்லை. இன்றைக்கும் தேவன் பேர் நம்பிக்கையாக தான் இருக்கிறீங்க. ஆனால் உங்கள் நம்பிக்கையை இன்றைக்கு என் அன்பு தெய்வ பிள்ளையை பல விதத்தில் சீர்குலைத்து கொண்டிருக்கிறார்கள். பல விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையை கட்டி வைத்திருக்கிறார்கள். பல விதத்தில் மாந்திரிகம், செய்வினம், பிலிசூனியம், மருந்து, இப்படி ஏவலுடைய கிரியைகள், சத்துருடைய கிரியைகள், பல விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை கட்டப்பட்டிருக்கிறது. என் அன்பு தெய்வ பிள்ளையே, கர்த்தர் பேர் நம்பிக்கையாக இருந்தானே, அவர் வந்து இவனை விடுவிக்கட்டும். சத்துரு சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். நான் உன்னை வந்து விடுவிப்பேன், நான் உன் கூட இருக்கிற, நீ நம்பிக்கையாக வர இல்லை. இந்த கூட்டத்துக்கு கூட ஆண்டவர் சொல்கிறார், நீ நம்பிக்கையாக வர இல்லை, உன் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள். என்னுடைய திருச்சபைக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, ஒரு நல்ல என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய விடுதலையான காரியங்களை பார்க்க முடிகிறது. வருகிற ஊழியர்களெல்லாம் சொல்லுவார்கள், ஜனங்களெல்லாம் சொல்லுவார்கள். 6/6/2022 ஆண்டவர் சொன்னார், இது வந்து உனக்கு சபையாக நான் கொடுக்கல, என் பரலோகத்துக்கு வரக்கூடிய படியாக நான் உனக்கு கொடுத்துருக்கிறேன்னு சொல்லி, இந்த படிக்குள்ளே ஏறி வருகிறவர்கள் என் ராஜ்யத்துக்குள்ளே வந்து விடுவார்கள் என்று சொல்லி. இன்றைக்கும் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, இது ஒரு அடைக்கல பட்டணமாய் கர்த்தர் விடுவிக்கிற ஒரு பட்டணமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். என் திருச்சபைக்குள்ள தேவனாகிய கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். என் திருச்சபை அப்படியே கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் தேவ சமூகத்துக்குள்ள நம்பிக்கையோடு கூட வருகிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார், விடுதலையை கொடுக்க போகிறார். உன்னை பார்த்து பேசியிருப்பாங்க இல்லையா, அவனை விடுவிக்கட்டுமே, நம்பிக்கையாக இருந்தாங்களே, கிறிஸ்து கிட்ட ஓடினாங்களே, ஏசப்பா கிட்ட ஓடினாங்களே, ஆலயத்துக்கு போனாங்களே, ஞாயிற்றுக்கிழமைனா பைபிளை தூக்கிட்டு ஓடுறாங்களே, பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி சேலஞ்சு பண்ணி உன்னை முன்ன விட்டு பின்ன பேசின மக்களுக்கு மத்தியிலே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன்னை நான் விடுவிப்பேன் என்று சொல்லி. அல்லேலூயா. உன்னை விடுவிக்கிற கர்த்தர் நான் கூட இருக்கிறேன், உன் கட்டுகளை அறுக்கிற கர்த்தர் நான் கூட இருக்கிறேன். இந்த கூட்டத்தை என் அன்பு தேவப்பிள்ளை, அந்த தலைப்பை நாங்கள் போட்டிருப்போம், கட்டுகள் உடைக்கும் கூட்டம் என்று சொல்லி. இந்த போஸ்டர் தான் இருந்திருக்காது. ஆனாலும் கர்த்தர் மெய்யாகவே அநேகருடைய மாந்திரிக கட்டுகள் இருந்து அவருடைய வாழ்க்கை கட்டி வைத்திருந்த எல்லா கிரியைகளையும் கர்த்தர் அழித்து அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் விடுதலையை கொடுக்க போகிறார். கடந்து வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எண்ணற்ற சாட்சிகளை எங்களால் சொல்ல முடியும். இன்றைக்கி கூட நிறைய ஃபோன் கால் வந்தது. தேவ சமூகத்துக்குள்ளாக நான் அட்டன் பண்ணேன். ஒவ்வொருவரும் சாட்சி சொன்னாங்க. இந்த சேலம், நாமக்கல், இந்த திண்டுக்கல், இந்த பகுதியில் இருந்தாலும் அநேக பிள்ளைகள், ஏற்காடு இங்கே இருந்தாலும் அநேக பிள்ளைகள் என் அன்பு தேவ பிள்ளை சாட்சி சொன்னாங்க. ஐயோ, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், எங்கள் வீட்டிலேயே இருக்க முடியாத ஒரு நிலைமை இருந்துச்சு, இப்போ நான் வீட்டுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷமாக சமாதானம், இப்படி நிறைய சாட்சிகளை இன்றைக்கு இந்த நாளிலே வந்தது. என் அன்பு தெய்வ பிள்ளையை, இன்றைக்கு உன் வாழ்க்கையில் சாட்சியை கர்த்தர் ஏற்படுத்த போகிற, உன் கட்டுகளை கர்த்தர் அறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஷாபாக்கா, கண்களை மூடுங்க. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேல் நம்பிக்கையாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய கட்டுகளை அறுக்கிற இயேசுவின் நாமத்தில் அறுத்து ஆண்டவரை முற்றிலும் எரித்து போடுங்க. இந்த நாளில் வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரை வாழ்க்கையிலும் கர்த்தர் கட்டுகளை அவிழ்ப்பீராக, வாழ்க்கையை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக, சமாதானத்தில் நடத்தும். அதே போல் ஆண்டவரை போக்கில் வரத்திலும் பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. ஆண்டவரை எல்லா தடைகளை உடைத்து கொண்டு வாங்க, அற்புதங்களை செய்யுங்க. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணம் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.